வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் புறநானூற்றினுடைய 94வது பாடலை பார்க்க இருக்கிறோம். பாடலை எழுதியிருக்கிறவர் ஔவையார். இப்பாடல் அதியமானை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஊர்க்குறுமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே மற்ற அதன் துன்னரும் கடாம் போல இன்னாய் பெரும நின் ஒண்ணாதோர்க்கே என்பது அப்பாடல். ஒரு யானை ஒரு ஆற்றங்கரையிலே குளிக்க வைக்கப்படுகிறது. அந்த யானை குளிக்கிற போது அதனது தந்தங்களில் இருக்கிற அழுக்குகளை துடைத்து, அதனது துதிக்கையில் இருக்கிற அழுக்குகளை கழுவி, அந்த யானையோடு சிறுவர்கள் அல்லது இளைஞர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த யானை அந்த நேரத்தில் அப்படி தன்னை தூய்மைப்படுத்துகிற இளைஞர்களிடத்திலே அன்பு பாராட்டி மகிழ்கிறது. ஆனால் அதே யானை போர்க்களத்திற்கு வருகிற போது அதே தந்தம் என்கிற அதே செய்தியை போர்க்கருவியாக பயன்படுத்தி எதிரிகளை வீழ்த்தியும் விடுகிறது. எனவே ஒரே யானை தேவைப்படுகிற இடத்தில் அன்பின் வடிவமாக காட்சியளிக்கிறது. சூழ்நிலை மாறுபட்டிருக்கிற இடத்தில் வீரத்தின் விளைநிலமாக, ஆற்றலின் வடிவமாக காட்சியளிக்கிறது. இது மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும் அல்லவா? நாம் மிக பெரும் வலிமை பொருந்தியவர்களாக இருக்கலாம். ஆனால் அதற்காக நம்மிடத்திலே அன்பு பொருந்தியவர்களிடத்திலே நம்முடைய செய்திகளை, நம்முடைய வீரத்தை காட்ட தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே எதிர்க்கிற ஒருவர், நம்மை எதிர்த்து சண்டையிடுகிற ஒருவர், நம்மோடு போரிட்டுக் கொண்டிருக்கிற ஒருவரிடத்திலே நாம் நம்முடைய முழு வீரத்தையும் காட்டலாம். ஆனால் நமக்கு அன்பு பொருந்தியவரிடத்திலே நாம் அன்பை மட்டும்தான் காட்ட வேண்டும். இலக்கியத்திலே இந்த உவமைகளை நாம் அடிக்கடி பார்ப்போம். மன்னன் என்பவன் சூரியனும் சந்திரனும் கலந்த கலவையைப் போல தனக்கு தேவைப்பட்டவர்களுக்கு குளிர்ச்சியான நிழலை தருகிற நிலவை போன்று இருக்கிறான். எதிரிகளுக்கு வெப்பம் தருகிற சூரியனாக இருக்கிறான் என்பது சங்க இலக்கியங்கள் பலவற்றிலும் நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய உவமை ஆகும். ஒரு காதலியின் கண்கள் கூட சந்திர சூரியரோ என்று பாரதி எழுதியிருக்கிறார். அந்த காதலி அன்பு பொருந்தியவளாக இருக்கிற போது அவளது கண்கள் நிலவை போன்று இருக்கின்றன. அவளே கோபம் கொள்கிற போது அது சூரியனை போன்று இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வை காட்டியிருக்கிற இந்த அதியமானின் பாடல் வழியாக எங்கே நம் வீரத்தை அன்பின் வடிவமாக காட்ட வேண்டுமோ அங்கே அன்பாக வெளிப்படுவோம். எங்கே நாம் எதிரிகளை சந்திக்க வேண்டி இருக்கிறதோ அங்கு வீரத்துடன் வெளிப்படுவோம். நன்றி, வணக்கம்.